இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 272. செகண்ட் ரிசல்ட் 750. இந்த 750 இங்கே இருக்குது. ஆனால் அந்த செகண்ட் ரிசல்ட்டு, ஃபஸ்ட் ரிசல்ட்டு 272. 2 box 072. Mr Thozha 10 9 24. SS 432. Rummy number. A board 8 7. B board 1 2 4. கொஞ்சம் டார்க்காக இருக்கு. C board 2 6. All board 1 2. Box 812 712 842 742. Box AB BCAC 81 2 4 71 2 4 18 28 48 17 27 47. ABC 812 16 22 26 42 46. 712 16 22 26 42 46. Diamonds number நான் இப்போவே கெஸிங் எடுத்துட்டேன்.
சரி, இப்போவே கொடுத்துறேன். போஸ்ட்டு பாருங்கள்.